அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பாரம்பரியம் சிறை அல்ல, பக்காவாக முடிவெடுத்த மருமகள். மஞ்சுவுக்கு வியப்பாக இருந்தது. தன் கணவன் சுரேந்திரன் இவ்வளவு சுயநலக்காரனா? இவர் என் மாமனார் மாமியாரின் பிள்ளைதானா? இல்லை இவரை எங்கிருந்தாவது தத்தெடுத்து வந்து வளர்த்தார்களா? மாமனார் கேசவனின் குணத்துக்கும் என் கணவர் சுரேந்திரன் குணத்துக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. அவர் வானம் என்றால் இவர் ச்ச. கேசவன் தன்னுடைய 54 வயதிலும் தன் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் மட்டும் உழைக்காமல் சமுதாயத்துக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்வதற்காகவும் உழைக்கிறார். தன் வருமானத்தில் 1/3 பகுதியை ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு, வயோதிகர்களுக்கு உதவுவதற்கு என்று கண்டிப்பாக ஒதுக்கிவிடுவார். அவர் மற்றும் அப்படி யாருக்கும் எந்த உதவியும் செய்யாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுயநலமாக இருந்திருந்தால் இன்று நிச்சயம் அவர் பெயரில் சில சொத்துக்கள் இருந்திருக்கும். குடியிருக்கும் வீட்டை தவிர வேறு சொத்துக்கள் இல்லாவிட்டாலும் வீட்டில் சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்கிறார். மேலும் அவர் தனக்கு கடவுள் அளித்த கொடையான 2 மகன்களையும் 2 மகள்களையும் நன்றாக படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லோருக்கும் மூத்தவனான சுரேந்திரன் MBA முடித்து கடந்த 5 ஆண்டுகளாக வெளிநாட்டு கம்பெனி ஒன்றில் வேலை பார்க்கிறான். சம்பளம் எவ்வளவு என்று பெற்றவர்களிடமே அவன் சொன்னதில்லை. நமக்கெங்கே சொல்ல போகிறான்? 2 ஆண்டுகள் முன்பு வரை சிங்கிளாக இருந்தவன் மஞ்சுவை மணந்து குடும்பஸ்தனாக மாறிவிட்டான். மாமியார் பரிமளாவும் மிகவும் நல்லவர். தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்ற பேதம் இல்லாமல் யார் வந்து சாப்பிட ஏதாவது இருக்குமா என்று கேட்டாலும் உடனே அவர்களுக்கு இருப்பதை கொடுப்பவர். மஞ்சு திருமணமாகி இந்த வீட்டுக்கு வந்து ஓராண்டு முடிய போகிறது. இதுவரை மாமியாருக்கு என்று ஏதாவது விருப்பம் இருக்கிறதா என்பதை அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்போதும் தன் 4 பிள்ளைகள், வயதான மாமியார், கணவர் என அவர்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பார் மஞ்சுவின் மாமியார். அல்லது அவர்களுக்கு தேவையானதை செய்து கொண்டிருப்பார். இப்படி இருக்கும் பெற்றோருக்கு பிறந்த சுரேந்திரன் எவ்வளவு பெரிய சுயநலக்காரன்! நேற்று இரவு அவன் கூறியது இன்னும் அவள் காதில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அவன் சொன்னது காதில் கேட்டாலும் புரியாமல் அவன் முகத்தை பார்த்தாள் மஞ்சு. அவளின் குழம்பிய முகத்தை பார்த்த அவன் திரும்பவும் ஒரு முறை அதையே சொன்னான். இருந்தும் அவள் அதை நம்ப முடியாமல் காலை எழுந்தவுடன் அவனிடம், நேற்று இரவு என்ன சொன்னீங்க என்று கேட்க, ஏன் உனக்கு காது நல்லாத்தானே கேக்குது? 2 முறை சொன்னேனே, மறுபடியும் சந்தேகமா என்று கேட்டான். அவளுக்கு சந்தேகமெல்லாம் இல்லை. இப்படியெல்லாம் அவனால் மட்டுமல்ல, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று இதுவரை நம்பியிருந்தாள். 25 வயது மஞ்சு BA Tamil இலக்கியம் படித்தவள். அவளுடன் பிறந்த அக்கா வெண்ணிலா என்ற வெரோனிகா டாக்டருக்கு படித்திருந்தாள். வெளிநாட்டில் படித்து அங்கே வேலை செய்து கொண்டிருந்தவள் உடன் வேலை செய்த டாக்டர் டேனியலை திருமணம் செய்து கொண்டு அங்கேயே செட்டில் ஆகிவிட்டாள். 2 வருடத்துக்கு ஒரு முறையோ 3 வருடத்துக்கு ஒரு முறையோ தான் கணவனுடன் இந்தியா வருவாள். அதிகபட்சம் ஒரு வாரம் தங்கி இருப்பார்கள். அந்த ஒரு வாரத்திலும் 5 நாள் ஷாப்பிங் செய்வதில் ஓடிவிடும். ஒரு நாள் மட்டும் அம்மா வீட்டில் இருப்பவள் கணவன் வீட்டில் ஒரு நாள் இருப்பாள். அவள், அவள் கணவன், அவளுடைய குழந்தை என்று சிறிய உலகம் மட்டுமே அவளுடைய விருப்பமாக இருந்தது. நினைத்து கொண்டால் என்றாவது ஒரு நாள் போனில் பேசுவாள். ஆரம்பத்தில் அழுது கொண்டிருந்த மஞ்சுவின் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக தன் மூத்த மகள் இந்த வீட்டுக்கு விருந்தாளி என்பதை உணர்ந்து கொண்டாள். அவர்களின் மொத்த அன்புக்கும் எதிர்பார்ப்புக்கும் உரியவளாக மஞ்சு மட்டுமே இருந்தாள். எக்காரணத்தை முன்னிட்டும் அவள் திருமணம் செய்து கொண்டு வெளிநாடு போகக்கூடாது என்பது அவள் பெற்றோரின் பெரு விருப்பமாக இருந்தது. மஞ்சு தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் மிகவும் விரும்புபவள். அவள் விரும்பியதை விரும்பிய இடத்தில் படிக்க வசதி இருந்தாலும் BA Tamil இலக்கியத்தை அரசு கலைக்கல்லூரியில் படித்து முடித்தாள். சுரேந்திரனுடைய நண்பன் ஜெகதீசனின் வீடு பக்கத்து வீடுதான் மஞ்சுவுக்கு. மஞ்சுவின் அப்பா 2 வீலர் ஷோரூம் வைத்திருந்தார். மிகப்பெரிய வீடு, நல்ல வருமானம், வீட்டில் 2 கார்கள் எப்போதும் நிற்கும். மஞ்சுவை பற்றியும் அவளுடைய வீட்டை பற்றியும் நண்பன் ஜெகதீசின் மூலம் தெரிந்து கொண்ட சுரேந்திரன் மஞ்சு கலந்து கொள்ளும் இலக்கிய விழாக்களில் தவறாமல் கலந்து கொள்வான். சுரேந்திரனுடைய எண்ணத்தை பற்றியோ திட்டத்தை பற்றியோ எதுவும் அறியாத மஞ்சுவும் அவனின் இலக்கிய ஆர்வத்தைக் கண்டு அவனிடம் இயல்பாக பேச ஆரம்பித்தாள். அது கொஞ்சம் கொஞ்சமாக நட்பாக மாறியது. கல்யாணம் வரை மஞ்சு சொல்வது எதையும் அவன் மறுத்து பேசியதே இல்லை. அவளுடைய பாரம்பரிய மற்றும் கலாச்சார விருப்பத்தை மிகவும் மதித்தான். எத்தனையோ உடைகளை வாங்கித்தர மஞ்சுவின் அம்மாவும் அப்பாவும் தயாராக இருந்தாலும் மஞ்சுவுக்கு பிடித்தது என்னவோ புடவைகள்தான். கல்லூரி நாட்களிலும் அவள் புடவை அணிந்துதான் கல்லூரிக்கு சென்றாள். மஞ்சுவின் அக்கா எல்லாவற்றிலும் அவளுக்கு நேர் எதிர். வெண்ணிலா என்ற தனது அழகிய பெயரை வெரோனிகா என்று மாற்றிக் கொண்டிருந்தாள். ஜீன்ஸ் டாப்ஸ் அல்லது ஷார்ட்ஸுடன் ஒரு ஜான் அளவுள்ள ஸ்லீவ்லெஸ் டாப்ஸ் மட்டுமே அணிவது என்று சபதம் எடுத்ததைப் போல உடை அணிவாள். கல்லூரியிலும் வெளியிடங்களிலும் மற்ற பெண்கள் டாப்ஸிலும் ஜீன்ஸிலும் இருக்க மஞ்சு எல்லாவற்றிலும் தனித்து தெரிந்தாள். தோழிகள் மட்டுமல்ல, கல்லூரி ஆசிரியர்கள் கூட அவளை கிண்டல் செய்தனர். ஆனால் மஞ்சுவோ உடை விஷயத்தில் மட்டுமல்ல, தன்னுடைய அலங்காரத்திலும் பாரம்பரியத்தையே பின்பற்றி வந்தாள். இடைக்கு கீழ் நீண்ட கற்றை கூந்தலை ஒற்றை பின்னலாக பின்னி அதில் மல்லிகை சரத்துடன் தான் வெளியில் செல்வாள். அவளுடைய சந்தன நிற முகத்தில் மெலிதாக ஒரு மஞ்சள் பூச்சு எப்போதும் இருக்கும்.
மற்ற பெண்கள் மைக்ராஸ்கோப்பில் பார்க்கும் அளவில் பொட்டு வைத்திருக்கும் போது இவள் நெற்றியில் பளீர் என்ற அரக்கு நிறத்தில் வைக்கப்பட்டிருக்கும் பொட்டு எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். கல்லூரி முடித்து 2 வருடம் கலாச்சார நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நிகழ்வுகள் என்று பார்த்து கொண்டிருந்த மஞ்சுவிடம் தன் காதலை சொன்னான் சுரேந்திரன். தன்னை போலவே அவனுக்கும் இலக்கியத்தின் மீது இருந்த ஆர்வம், பாரம்பரியத்தை மதிக்கும் குணம் இதெல்லாம் அறிந்திருந்த மஞ்சுவுக்கு அவன் காதலை மறுக்க காரணம் எதுவும் தெரியவில்லை. சற்றே தயக்கமாக இருந்தாலும் அவனிடம் நேரடியாக சொல்லிவிட்டாள் மஞ்சு. என்னுடைய வாழ்க்கையை பற்றிய எந்த தனிப்பட்ட விருப்பு வெறுப்பும் எனக்கு கிடையாது. அதை முடிவு செய்ய வேண்டியவர்கள் என்னை பெற்றவர்கள். நீங்கள் என்னிடம் கேட்பதை விட என்னுடைய பெற்றோர்களிடம் உங்கள் பெற்றோர்களை அழைத்து வந்து பேசுங்கள். அவர்களுக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம்தான் என்றாள் மஞ்சு. மஞ்சு வெள்ளை கொடி காட்டிவிட்ட மகிழ்ச்சியில் பெற்றோர்களிடம் தன் காதலை பற்றி சொன்னவன் அவர்களுடன் மஞ்சு வீட்டுக்கு சென்றான். மஞ்சுவின் பெற்றோர்களும் இவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். சுரேந்திரன் தன்னிடம் கேட்டதை பற்றி மஞ்சு ஏற்கனவே அம்மா அப்பாவிடம் சொல்லி இருந்தாள். மறக்காமல் அதற்கு இவள் சொன்ன பதிலையும் அவர்களிடம் சொல்லி இருந்தாள். நல்ல குடும்பம், நல்ல மனிதர்கள், பெரிதாக வசதி இல்லாவிட்டாலும் நம் மகளை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை மஞ்சுவின் பெற்றோர்களுக்கு வந்தது. மேலும் உள்ளூரிலேயே இருக்கிறார்கள், நம்மிடம்தான் தேவையான அளவு வசதி இருக்கிறதே. மகளின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பவனாக இருக்கிறான், இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும் என்று திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டனர். திருமணத்தை சற்று எளிமையாக நடத்திவிடலாமா என்று கேட்ட கேசவனிடம், ஏற்கனவே எங்கள் மூத்த மகளின் கல்யாணம் எங்கோ கண்காணாத நாட்டில் நடந்தது. மஞ்சுவின் திருமணத்தை அவள் விரும்பும் பாரம்பரிய முறைப்படி நடத்திவிடலாம், அது எங்கள் பொறுப்பு என்று சொல்லிவிட்டார்கள் மஞ்சுவின் பெற்றோர். இரு வீட்டாரும் ஒத்துக்கொள்ள திருமணமும் அதை ஒட்டிய வைபவங்களும் 3 நாட்கள் நடந்தது. அனைத்து செலவையும் மஞ்சுவின் பெற்றோரே பார்த்து கொண்டனர். அத்துடன் கேசவனும் பரிமளாவும் எவ்வளவோ மறுத்தும் மகள் மஞ்சுவுக்கு 50 பவுன் நகையும் போட்டு சுரேந்திரனுக்கு காரும் வாங்கி கொடுத்திருந்தார்கள். திருமணமாகி மஞ்சு இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து சுரேந்திரனுடைய தம்பி தங்கைகள் இருவரும் அவளிடம் மிகவும் உயிராக இருக்கிறார்கள். மாமியார் மாமனார் இருவரும் அவளை மருமகளாக நடத்தாமல் 4 பிள்ளைகளோடு 5வது பிள்ளையாகத்தான் நடத்தினார்கள். இப்படி தன்னை சுற்றி எல்லோருமே நல்லவர்களாக இருக்க இவருக்கு மட்டும் ஏன் புத்தி இப்படி இருக்கிறது? நொந்து போனாள் மஞ்சு. முதல் நாள் இரவு நடந்தது அனைத்தும் அவள் நினைவில் வந்தது. வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு முடித்ததும் அவரவர் அறைக்கு போய்விட்டனர். மாமியாருக்கு உதவி செய்ய போன மஞ்சுவிடம் கையில் பால் டம்ளரை கொடுத்து, 2-3 பாத்திரம்தான், நான் சுத்தம் செய்து கொள்கிறேன். அவன் தூங்கிவிடப் போகிறான், நீ கிளம்புமா என்றார். சரிங்கம்மா என்றபடி அங்கிருந்து தங்கள் அறைக்கு சென்றவள் பால் டம்ளரை சுரேந்திரனிடம் நீட்டினாள். அவள் கையில் இருந்த பால் டம்ளரை வாங்கி பக்கத்தில் இருந்த ஸ்டூலில் வைத்தவன், மஞ்சு இப்படி உட்காரு, கொஞ்சம் பேசணும் உன்கிட்ட என்றான் அவள் கணவன். எங்க வீட்டை பத்தி என்ன நினைக்கிற கேட்டான் திடீரென்று. அது என்ன உங்க வீடு, நம்ம வீடுன்னு சொல்ல வேண்டியது தானே பட்டென்று சொன்னவள், நான் ஒன்னும் நினைக்கலையே, அத்தை மாமா 2 பேருமே ரொம்ப நல்லவங்க. உங்க தம்பி தங்கச்சிங்க 3 பேரும் என்கிட்ட ரொம்ப பிரியமா இருக்காங்க. எனக்கும் அவங்க என்னோட தம்பி தங்கச்சிங்க மாதிரிதான். அப்புறம் என்ன? மஞ்சு யோசிக்க, மஞ்சு இதெல்லாம் உன்கிட்ட யார் கேட்டா? நான் சொல்றத கேளு என்றான் அவள் கணவன். என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க தானே என் குடும்பத்தை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்க. சரி பரவாயில்ல விடு, என்னை கொஞ்சம் பேச விடு என்றான் சுரேந்திரன். சொல்லுங்க. தீவிர முகபாவத்துடன் மஞ்சு அவனை கவனிக்க அவளுடைய மெல்லிய கூரிய மூக்கை லேசாக பிடித்து ஆட்டிவிட்டு குரலில் தேனை தடவிக்கொண்டு பேச ஆரம்பித்தான் சுரேந்திரன். மஞ்சுமா, நான் என் ஆபீஸ் பக்கத்திலேயே ஒரு பிளாட் பார்த்திருக்கேன் அவன் சொல்லிக் கொண்டிருக்க, ஏன் புதுசா பிசினஸ் எதுவும் தொடங்க போறீங்களா ஆர்வமாய் கேட்டாள். இல்ல, நாம அங்க ஷிஃப்ட் ஆக போறோம். ஏன் இப்ப இருக்க வீட்டுக்கு என்ன? உங்களுக்கு ஆபீஸ் பக்கம்னா மத்தவங்க எல்லாருக்கும் தூரமா போயிடும் இல்லையா? மஞ்சு கேட்க அவனுக்குள் கோபம் சுறுசுறுவென்று துளிர்விட ஆரம்பித்தது. ச்ச, சரியான மூட ஜென்மம் மனதுக்குள் சொல்லிக் கொண்டாலும் உதட்டில் புன்னகையோடு, இல்ல டார்லிங், அவங்க எல்லாம் வரல, நீயும் நானும் மட்டும்தான் அங்க போக போறோம். ஏ, எதற்காக தனியாக போக வேண்டும்? மஞ்சுவுக்கு அவன் பேசுவது ஒன்றும் புரியவில்லை. உங்களுக்கு ஆபீஸ் ஒண்ணு ரொம்ப தூரம் இல்லையே, இங்க இருந்து ஒரு அரை மணி நேர பயணம்தான், அதுவும் கார்ல தானே போறீங்க. அப்படி இருக்க எதுக்காக நாம மட்டும் அங்க போகணும்? சில நிமிடங்கள் பதில் வரவில்லை அவனிடம் இருந்து. இந்த வீடு வாங்குற விஷயமா நேத்து உன் அப்பா கிட்ட பேசினேன். என்ன, நீங்க அப்பாவை பாத்தீங்களா? அப்பா என்கிட்ட சொல்லவே இல்லையே. அவள் கேட்டுக்கொண்டிருக்க அவன் அதையெல்லாம் சட்டை செய்யும் மனநிலையில் இல்லை. அந்த பிளாட்டோட விலை 75 லட்சம். என் கையில 30 லட்சம் இருக்கு. மீதிய உன் அப்பா கிட்ட கேட்டேன். இன்னும் 6 மாசத்துல என் கம்பெனியோட ஃபாரின் பிரான்ச்சுக்கு போயிடுவேன். 2 இயர்ஸ்ல திருப்பி கொடுத்துடலாம். அப்பாவிடம் பணம் கேட்பது ஒன்றும் தவறல்ல. ஆனால் இவர் தனியாக வீடு வாங்க வேண்டும் என்று கேட்கிறாரே, அதிலும் இன்னும் 6 மாதத்தில் வெளிநாடு போகப் போவதாக சொல்கிறார். அப்படி இருக்க எதற்காக தனியாக வீடு வாங்க வேண்டும்? இன்னும் மஞ்சுவுக்கு காரணம் புரியவில்லை.
நான் பேங்க்ல ஈஸியா லோன் போட்டுக்க முடியும். ஆனா அதுக்காக இன்ட்ரெஸ்ட் அது இதுன்னு தேவையில்லாம ஏகப்பட்ட பணம் வேஸ்ட் ஆகும். அதனாலதான் உன் அப்பா கிட்ட கேட்டேன். மஞ்சு எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருக்க அவனே தொடர்ந்தான். அவருக்கு பணம் கொடுக்கறதுல ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீ ஒரு வார்த்தை சொன்னா சரின்னாரு. அப்பாவுக்கு நீங்க வேற நான் வேற இல்ல. அப்பா அப்படி சொல்லி இருக்காருன்னா கண்டிப்பா ஏதாவது காரணம் இருக்கும். சரி, இப்ப சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக நீங்க தனியா வீடு வாங்கணும்? நாம எதுக்காக அங்க குடி போகணும்? அது வந்து சற்று தயங்கிய சுரேந்திரன், என் வீட்டோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியுமா? அப்பாவுக்கு சொந்தமா இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான். என்னோட தம்பி பிடெக் முடிச்சிட்டான். அடுத்து எம்டெக் படிக்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அப்பா கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது. அப்பாவுக்கு வெளியே கடன் வாங்குற பழக்கமும் இல்ல. அதனால கண்டிப்பா அவன் படிப்புக்கு எங்கிட்ட தான் பணம் கேட்பார். அடுத்து காவியா டிகிரி முடிக்க போறா. அவளுக்கு கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிப்பாங்க. சின்னவ வித்யாவும் 12th முடிச்சுட்டு காலேஜ் போக போறா. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்னு உனக்கு தெரியுமா? இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தேன்னா என் மொத்த பணமும் காலி ஆயிடும். அப்புறம் நான் தெருவுல நிக்க வேண்டியதுதான். என்னோட சேர்ந்து நீயும் தெருவுல தான் நிக்கணும். அதுவரை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மஞ்சு அதிர்ச்சியில் வாயடைத்து போய் உட்கார்ந்திருந்தாள். அவளும் யோசிக்க ஆரம்பித்து விட்டாள் என்று நினைத்த சுரேந்திரன், நல்லா யோசி மஞ்சு, நானும் யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன். இதுவரை எல்லா செலவுகளையும் அப்பாவே பாத்துக்கிட்டாரு. நானும் குடும்பத்துக்காக ஒரு பைசா கூட கொடுத்ததில்ல. அதனாலதான் என்னால இவ்வளவு பணத்தை சேர்க்க முடிஞ்சது. ஆனா இனி குடும்ப நிலைமை அப்படி இல்லை. எல்லாரும் வளர்ந்துட்டாங்க. சாப்பாட்டு செலவை தாண்டி மத்த செலவுகள் நிறைய இருக்கு. இனி அவரால இந்த செலவுகளை தனியா பார்க்க முடியாது. அதனாலதான் நானும் யோசிச்சு இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். நீ உங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு, நாம சீக்கிரமே இங்கிருந்து கிளம்பிடலாம் சொன்ன சுரேந்திரன் மென்மையாக அவள் கையை பிடிக்க அவளுக்கு எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு கையை தீண்டுவது போல இருந்தது. கையை வெடுக்கென்று இழுத்து கொண்டாள். புரியாமல் பார்த்த சுரேந்திரனும் அதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேசாமல் படுத்து விட்டான். காலையில் எழுந்த சுரேந்திரன் எந்தவித மாறுபாடும் இன்றி கிளம்பி சாப்பிட்டு அலுவலகம் போயிருந்தான். ஆனால் மஞ்சுவுக்குத்தான் இதெல்லாம் கனவா நனவா என்றே தெரியவில்லை. கிளம்பும் போது, மஞ்சுமா, அந்த பண விஷயத்தை பத்தி உன் அப்பா கிட்ட மறக்காம ஒரு வார்த்தை சொல்லிடு என்று அவன் சொல்லிவிட்டு போனான். இது கனவில்லை. இரவு அவன் பேசியதெல்லாம் உண்மைதான் என்ற தெளிவு வந்தது மஞ்சுவுக்கு. அவளால் வீட்டில் இருக்கும் யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க முடியவில்லை. ஏதோ இவள் தவறு செய்து விட்டது போல குற்ற உணர்ச்சியில் குறுகி போயிருந்தாள். நல்ல வேளையாக சுரேந்திரனின் தம்பி தங்கைகள் அவரவர் படிக்கும் இடத்துக்கும் மாமனார் அலுவலகத்திற்கும் கிளம்பி போயிருந்தனர். அவளுடைய மாமியார் பரிமளம் மட்டும்தான் வீட்டில் இருந்தார்.
கணவன் சென்றதும் அறைக்குள் சென்று புகுந்து கொண்ட மஞ்சுவை வந்து பார்த்த மாமியார் பரிமளா மருமகளின் முகம் சரியாக இல்லை என்பதை உணர்ந்து கொண்டார். ஒருவேளை மகனுக்கும் இவளுக்கும் ஏதாவது பிரச்சனையா? சரி, எதுவாக இருந்தாலும் மருமகளே சொல்லட்டும் என்று எண்ணி, என்னம்மா உடம்பேதும் சரியில்லையா என்று கேட்டார். அதையே பற்றி கொண்ட மஞ்சு, ஆமாம்மா, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேனே. மஞ்சு சொல்ல, தாராளமா தூங்கு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறியா என்று கேட்க, இல்லம்மா, வயிறு ஒரு மாதிரி உழப்பலா இருக்கு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் சொன்ன மருமகளை தூங்கிட்டு வாமா என்று சொல்லி அவரே கதவை சாத்தி கொண்டு வெளியே போய்விட்டார். மாலை வரை அறையை விட்டு வெளியே வராத மஞ்சு இன்று அவர் வந்ததும் இதை பற்றி பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவளுடைய மனம் சற்று தெளிவாகியது. குளித்துவிட்டு மலர்ந்த முகத்துடன் வந்தவள் அன்றைய முதல் உணவை மாலை 5 மணிக்குத்தான் சாப்பிட்டாள். 7 மணிக்கெல்லாம் சுரேந்திரன் வீட்டுக்கு வந்துவிட இரவு உணவு முடியட்டும் என்று காத்திருந்தாள் மஞ்சு. வீட்டில் எல்லா சப்தமும் அடங்கியிருந்தது. பரிமளா கூட தன் வேலைகளை முடித்து படுக்க போயிருந்தார். மஞ்சு, அப்பா கிட்ட பேசிட்டியா? சுரேந்திரனே பேச்சை ஆரம்பித்தான். இல்லைங்க, நான் இதுவரைக்கும் பேசல, இனியும் பேச போறதில்ல. திகைப்பும் குழப்பமுமாக மனைவியை பார்த்தான் சுரேந்திரன். ஏன்? ஒற்றை கேள்வி மட்டும் புறப்பட்டது அவனிடமிருந்து. நீங்க பிசினஸ் பண்றதுக்காகவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காகவோ கேட்டிருந்தா எங்க அப்பா இந்த வார்த்தையை சொல்லி இருக்க மாட்டார். இந்த பணம் அவருக்கு ஒரு பெரிய விஷயம் இல்ல, உடனே கொடுத்திருப்பார். ஆனா உங்க நோக்கம் ரொம்பவும் தப்பானது. உங்களை பெத்து வளர்த்த அம்மா அப்பாவுக்கு நீங்க காட்டுற நன்றி ரொம்ப நல்லா இருக்கு, காட்டமாக சொன்னாள். மஞ்சு, நீ என்ன பேசுறேன்னு உனக்கு தெரிஞ்சு பேசுறியா? இது என் குடும்ப விஷயம், இதுல நீ தலையிடாத. ஏன் பண விஷயத்தை பத்தி நான் தான் முடிவெடுக்கணும். இருக்கிறதையெல்லாம் அவங்க கிட்ட வழிச்சு கொடுத்துட்டு நான் அம்போன்னு நிக்கணுமா? யாருக்கு கொடுக்க போறீங்க? உங்க தம்பி தங்கைகளுக்கு தானே, உங்க அம்மா அப்பாவுக்கு தானே. ஏதோ தெருவுல போறவங்களுக்கு கொடுக்கற மாதிரி பேசுறீங்க. இதுவரை உங்களோட சம்பளம் எவ்வளவுன்னு நான் கேட்டதும் இல்ல, நீங்களும் சொன்னது இல்ல. உங்க வருமானத்தை வீட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நேத்து தான் தெரிஞ்சது, வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் உங்க அப்பா உழைப்ப திருடி தின்னுகிட்டு இருக்கீங்க என்பது. நீங்க மட்டும் இல்ல, உங்க மனைவியா நானும் அதே தப்பதான் செஞ்சிருக்கேன். ச்சே, இவளுக்கு என்ன பைத்தியமா, சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாள் என்பது போல பார்த்தான் சுரேந்திரன். மஞ்சு, புரியாம பேசாத. நான் ஒண்ணு யார் வீட்லயோ சாப்பிடல, என் வீட்டுலதான் சாப்பிடுறேன். என்னை பெத்து வளர்த்த அம்மா அப்பாவோட கடமை இது. சரி, அவங்க உங்களை பெத்த கடமைக்காக உங்களை வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க. நீங்க இப்ப வேலைக்கு போயாச்சு. உங்க கடமையா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிற? வேணும்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முடியாத காலத்துல சாப்பாடு போடலாம். அதுவும் கூட அப்ப நான் வெளிநாடு போகாம இங்க இருந்தா மட்டும்தான். சுரேந்திரனின் குரலில் உஷ்ணம் தெரித்தது. மத்தபடி அவங்களுக்கு நான் செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே இல்ல. அதுலயும் என்னோட தம்பி தங்கைகளுக்காக ஒரு துரும்ப கூட அசைக்க வேண்டிய அவசியம் இல்ல. பெத்தவங்க அவங்க தானே. அளவா 1 2ன்னு நிறுத்தாம 4 பிள்ளைகளை பெத்து இருக்காங்கல்ல, அவங்களே பாத்துக்கட்டும். எனக்கு இதுல என்ன சம்பந்தம்? இந்த மாதிரி தேவையில்லாத விதண்டாவாதத்தை எல்லாம் விட்டுட்டு நான் சொன்னதை மட்டும் யோசி. அப்புறம் உனக்கே தெரியும் நான் சொன்னதுதான் சரின்னு. நல்லா யோசிச்சுட்டு உங்க அப்பா கிட்ட சொல்லி பணத்தை கொடுக்க சொல்லு. நம்ம வேலையை பார்த்துட்டு நாம இங்க இருந்து கிளம்பலாம். நம்ம குடும்பம் நம்ம குழந்தைங்கன்னு நம்ம லைஃப பார்க்கணும். தளிர்கரத்தை நீட்டி அவன் பேச்சை தடுத்தாள். என் அம்மா அப்பா உங்களை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கல, உங்க மொத்த குடும்பத்தையும் பார்த்துதான் என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க. என்னை உங்க மனைவியா மட்டும் இல்ல, இந்த வீட்டு மருமகளாகவும் தான் அனுப்பி இருக்காங்க. என் அம்மா அப்பா உங்க வீட்டுல இருக்க எல்லார் மேலையும் நம்பிக்கை வச்சதுனாலதான் நம்ம கல்யாணம் நடந்தது. எல்லாத்துக்கும் மேல இதுவரை நீங்கள் குடும்பத்துக்காக ஒரு ரூபா கூட கொடுத்ததும் இல்ல. உங்க அப்பாவும் உங்ககிட்ட எதையும் கேட்டதும் இல்ல. இனி கேட்பாரா இல்லையான்னு கூட சொல்ல முடியாது. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பெற்று வளர்க்கும் அம்மாவின் அடிவயிற்று தழும்புகளும் அப்பாவின் கைகளில் இருக்கும் காய்ப்புகளும் சாதாரணமானதில்ல. எப்படி இருந்தாலும் உங்களோட இந்த முடிவுக்கு ஒரு நாளும் நான் ஒத்துக்கொள்ளவும் மாட்டேன். அதே மாதிரி என்னோட அம்மா அப்பாவும் ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க எவ்வளவு பெரிய சுயநலக்காரர்னு உங்களுக்கு தெரியுதா? இவ்வளவு அருமையான பெற்றோர்களுக்கு எப்படி உங்களை போல ஒரு மகன் பிறக்க முடியும்? நேத்துல இருந்து எனக்கு இந்த சந்தேகம்தான். மஞ்சு சொல்ல, என்னடி திமிரா உனக்கு? வாய் ஓவரா நீளுது. என் பிறப்ப பத்தி சந்தேகப்படுறியா நீ? முதன் முதலாக அவனுடைய குரலும் பேசும் விதமும் மாறுபட்டது. மஞ்சுவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதற்குள் சுரேந்திரன் மிகவும் சூடாகி போயிருந்தான். வாயிலிருந்து அனல் அம்புகள் வெளிவரத் தொடங்கின. அவனுடைய நாக்கில் சனி பகவான் நர்த்தனமாடத் தொடங்கினார். நீ பெரிய அழகினெல்லாம் கர்வப்பட்டுக்காத. உன்னை போல உலகத்துல ஆயிரக்கணக்கான அழகிகள் இருக்காங்க. உன் வீட்டுல ஏகப்பட்ட வசதி இருக்கு. உன் அக்காவும் இதெல்லாம் வேணாம்னு விட்டுட்டு வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டா. இதுக்கெல்லாம் ஒரே வாரிசு நீதான்னு தெரிஞ்சுதான் உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மத்தபடி உன் அழகுல மயங்கியோ உன்னோட பித்துக்குளித்தனமான இலக்கிய ஆர்வத்துல ஈர்க்கப்பட்டோ உன்னை விரும்பினேன்னு நினைச்சுக்காத. நீ வசதியானவங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னோட பாரம்பரியம் கலாச்சாரம்ங்கிற பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் பரிகசிக்காம ஏத்துக்கிட்டேன். உன் அப்பா கிட்ட பேசு. நான் பார்த்திருக்க அந்த வீட்டை வாங்கிட்டு அங்க போகலாம். ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு அதன்படி நடந்துக்கிற வழியை பாரு. கோபமாக சொல்லிவிட்டு ஏசியை 20லிருந்து 16 டிகிரிக்கு குறைத்தவன் கட்டிலில் திரும்பி படுத்து கொண்டான். மஞ்சுவின் மனது மட்டுமல்ல உடம்பும் ஆடி போயிருந்தது. தடுமாறியபடி அறை கதவை திறந்து கொண்டு வெளியே வர வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் ஹாலில் உட்கார்ந்தனர்.
மன்னிச்சிடுமா, காலையில இருந்து உன் முகம் சுத்தமா சரியில்லை. சாயந்தரம் 5 மணி வரையிலும் நீ சாப்பிடவும் இல்ல. நான் உன் மாமா கிட்ட உனக்கு என்ன பிரச்சனையோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். தூக்கம் வராம இத பத்தி யோசிச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க அப்பதான் சுரேந்திரனின் கோப குரல் கேட்டுச்சு. என்ன பிரச்சனைன்னு நாங்க எழுந்து வந்த போது அவன் போட்ட சத்தத்துல பிள்ளைகளும் முழிச்சு இங்க வந்துட்டாங்க. நீங்க கதவை சரியா சாத்தி இருக்கல, அதனால நீங்க பேசினதெல்லாம் எங்க எல்லோருக்கும் கேட்டுச்சு. மாமியார் பரிமளா கவலை தோய்ந்த குரலில் சொல்ல, பரவாயில்லம்மா, நீங்க கேட்டதுல எந்த தப்பும் இல்ல, அமைதியாக சொன்னாள் மஞ்சு. அம்மா அப்பா, இப்ப நான் சொல்ல போறதையும் கேட்டுக்கோங்க. நான் நம்ம பாரம்பரியம் கலாச்சாரம் தவறாமல் வாழணும்னு நினைக்கிறவதான். கல்யாணம் ஆயிடுச்சு என்ற ஒரே காரணத்துக்காக தப்பான ஒரு மனிதனோடு என் வாழ்க்கையை தொடர விரும்பல. இனி உங்க மகன் என் கணவர் இல்லை. எனக்கு அவர்கிட்ட இருந்து உடனடியா விவாகரத்து வாங்கி கொடுங்க. இதை கேட்ட அவளுடைய மாமனாரும் மாமியாரும் ஆடி போனார்கள். மாமனார் கேசவன் தான் சுதாரித்து கொண்டு பேச ஆரம்பித்தார். அம்மா மஞ்சு, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நாங்களும் முடிவு பண்ணிட்டோம். பணத்துக்காக இல்ல, இவ்வளவு மட்டமான குணத்துக்காக இனி சுரேந்திரன் எங்க மகனே இல்லைன்னு. ஆனா அதுக்காக நீ உன் வாழ்க்கையை வீணாக்கிக்கிறது சரியில்லம்மா. அவன் விரும்புறபடி அந்த வீட்டை வாங்கிக்கிட்டு நீங்க தாராளமா அங்க போங்க. நீ உன் அப்பா கிட்ட கூட பணம் கேட்க வேண்டாம். நானே இந்த வீட்டை அடகு வச்சு அவனுக்கு தேவைப்படுற பணத்தை தரேன். நீ இந்த மாதிரி முடிவெடுக்காதம்மா. இந்த வீட்டை நம்பி வந்த பொண்ணு நீ. எங்களுக்கு உன் வாழ்க்கையும் முக்கியம். கேசவன் பதற்றத்துடன் சொல்ல, நான் உங்களுக்கு மருமகளா இல்லாம இருக்கலாம், மகளா இருப்பேன். இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இவங்க இனி என்னுடைய தம்பி தங்கைகள். அதுக்காக நானும் இப்படியே எல்லாம் இருந்துட மாட்டேன். என்னைக்காவது உண்மையான சுயநலம் இல்லாத ஒரு மனிதரை பார்த்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவேன். அப்ப நீங்களும் என் அம்மா அப்பாவும் முன்னின்று எனக்கு தேவையானதை செய்யுங்க. ஆனா இப்ப என் தம்பி தங்கைகள் படிப்பை பார்க்கலாம். நான் எதற்கும் அப்பா கிட்ட தான் பணம் கேட்கணும்னு அவசியம் இல்ல. நான் என்ன முடிவெடுத்தாலும் அதை சரியா செய்வேன்ற நம்பிக்கை அவர்களுக்கு நிறையவே இருக்கு. அப்பாவுடைய ஷோரூம்ல எனக்கு 50% பங்குகளை கொடுத்து இருக்காங்க. அதுல வர்ற லாபத்தொகை முழுசும் என்னோட அக்கவுண்ட்ல தான் இருக்கு. மூத்த மகளா என்னோட தம்பி தங்கைகளின் தேவைகளை நிறைவேற்றும் கடமை எனக்கு இருக்கு. என்னுடைய கடமைகளை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்களா என்று அவர்களை பார்த்து கேட்டாள் மஞ்சு. அண்ணி, சாரி அக்கா, நான் எம்டெக் எல்லாம் படிக்கல. நான் உடனே வேலைக்கு போறேன் என்றான் நரேந்திரன் கண்களில் கண்ணீருடன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ படிக்க வேண்டியதை படி. ஆனா உன் கடமையில இருந்து ஒரு நாளும் தவறக்கூடாது மஞ்சு சொல்ல, அக்கா, எப்போதுமே என்னுடைய முதல் கடமை என்னை பெத்தவங்களுக்கு தான். நீங்க தானே பெத்தீங்க, அதனால என்ன பாக்குறது உங்க கடமை தானே. அன்னை மாதிரி ஒரு நாளும் விதண்டாவாதான் பேச மாட்டேன்.
நாம மனிதனாக பிறக்கணும் என்பது கடவுளோட முடிவு. இந்த அம்மா அப்பா இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கடவுள் நம்மள பிறக்க வச்சுதான் இருப்பார். அப்படி இருக்கும்போது நமக்கு இவ்வளவு நல்ல அம்மா அப்பாவை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்றது நம்ம அம்மா அப்பாவையே கடவுளா பாக்குறது மூலமா தான். நீங்க பயப்படாதீங்க அக்கா, நான் ஒரு நாளும் சுரேந்திரன் மாதிரி இருக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன் என்று நரேந்திரன் சொல்ல, காவ்யாவும் வித்யாவும் நாங்களும் அப்படித்தான் அக்கா என்று சொல்லி மஞ்சுவை கட்டி கொண்டனர். கேசவன் பரிமளா இருவருக்கும் ஒரு கண்ணில் வலியும் மறு கண்ணில் மகிழ்ச்சியும் படர்ந்தது. அரை வாசலில் நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான் சுரேந்திரன். பிறகு அவர்கள் இருக்கும் இடத்துக்கு வந்து அம்மா அப்பா என்று அழைத்தான். யாரும் அவன் இருக்கும் திசை கூட திரும்பவில்லை. அவனை அந்த குடும்ப உறுப்பினராக மட்டும் இல்லை, மனிதனாக கூட மதிக்கவில்லை. வெகுநேரம் அங்கேயே நின்றிருந்த சுரேந்திரன் வேறு வழியின்றி தன் அறைக்குள் சென்று உடைமைகளை எடுத்துக்கொண்டு தலை குனிந்தபடி வெளியேறினான். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.